உலகுக்கே அம்மையும் அப்பனுமாக விளங்கும் பரமசிவன் மற்றும் பார்வதி தேவி கைலாயத்தில் வீற்றிருந்தனர். அப்போது ஈசன் தேவியை நோக்கி கூறினார், பார்வதி, நான் பூலோகத்திற்கு செல்கிறேன். அங்கு ஜீவராசிகளின் கர்மவினைப்படி அவர்களுக்கு உணவளிக்க வேண்டியிருக்கிறது. பார்வதியின் முகத்தில் ஒரு சிறிய சந்தேகத்துடன் ஈசனை சோதிக்க எண்ணுகிறார். பார்வதி தேவி ஒரு சிறிய குமுழை எடுத்து அதில் ஒரு எறும்பை அடைத்து விடுகிறார். உலகத்திற்கே உணவளிக்கும் பரமன் அந்த சிறிய எறும்பிற்கும் உணவளிக்க முடியுமா என்று சோதனை செய்ய பார்வதி முடிவு செய்தாள். சிறிது நேரத்தில் சிவபெருமான் திரும்பி வருகிறார். புன்னகையுடன் பார்வதி அவரை நெருங்குகிறார். ஐயனே, எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவளித்து விட்டீர்களா? ஆம் தேவி, ஒரு உயிரும் விடுபடவில்லை. பார்வதி தேவி குமுழை திறக்கிறார். அந்த எறும்பு வாயில் ஒரு அரிசி தானியத்தை கவ்விக்கொண்டு இருக்கிறது. அந்த கணத்தில் பார்வதி தேவிக்கு தன் தவறு புரிந்தது. ஈசனை சோதித்ததற்காக அவருடைய கோபம் கரிகாலனின் சுடர் போல் எரிந்தது. பார்வதி, என்னை சோதிக்க தகுதியில்லா நீ பூலோகத்திற்கு போ, காட்டுப் பேச்சியாக மாறுவாயாக. மயானம் இருட்டும் பிணக்களும் நிறைந்த சூழல். பார்வதி தவம் செல்கிறார். பின் ஈசன் அவளிடம் தோன்றி வரம் அளிக்கிறார். ஐயனே, எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், இப்போதே வேண்டும். தேவி, மயானத்தில் பிணம் எரிகின்றது, அங்கே சென்று உன் முந்தானையை ஏந்து. பார்வதி அப்படியே செய்கிறார். அப்போது தீக்குச்சியாக எரிகின்ற பிணத்திலிருந்து ஒரு சதைப்பிண்டம் அவரது மடியில் விழுகிறது. அவளுடைய குழந்தை உறுப்புகள் இல்லாத ஒரு சதைப்பிண்டம். அதைக் கண்ட பார்வதி கதறி அழுகிறாள். அப்போது சிவபெருமான் தோன்றி அந்த சதைப்பிண்டத்திற்கு உறுப்புகள் அளிக்கிறார். அந்த குழந்தையின் பெயர் சுடலைமாடன். சுடலைமாடன் வளர்கிறார். ஆனால் வெறும் மனிதனாக அல்ல, பிணங்களை உண்டவனாக. நடுசாமம் சுடலைமாடன் தொட்டிலில் உறங்குவதை பார்வதி நோக்கியிருப்பார். ஆனால் சுடலைமாடன் இரவில் சுடுகாட்டுக்குச் சென்று பிணங்களை உண்டு பேய்களோடு நடனம் ஆடுகிறார். ஒரு பிள்ளை, ஆனால் சாதாரண பிள்ளை அல்ல, சுடுகாட்டை ஆளும் மன்னன். பார்வதி தேவி அதைக் கண்டதும் ஈசனை நோக்கி கதறுகிறார். ஐயனே, என் மகன் பிணம் உண்டு விட்டான், இவன் பூலோகத்திற்குச் செல்ல வேண்டும். அவன் பூலோகம் சென்று மனிதர்களுக்கு பல நன்மைகள் செய்யப் போகிறான். சுடலைமாடன் கைலாயத்தின் தென்வாசல் வழியாக வெளியேறுகிறார். அவர் கையில் வல்லையம், வீச்சரிவாள். அவர் வீரமாக நடந்து செல்கிறார். அவர் பூலோகத்திற்குச் செல்ல பின்னணியில் மந்திரங்கள், தம்போர் இசை, மின்னல் ஒலி, சக்தி மிகுந்த இசை ஒலிக்கிறது. இந்த கதையில் உங்களுக்கு பிடித்த தருணம் எது? கமெண்டில் பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகள் விரும்பினால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். மறக்காமல் பெல் ஐகான் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவை மிஸ் செய்யாமல் பார்க்க.